அறந்தாங்கியில் திமுக தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை பொதுமக்களுக்கு அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பெரியார் சிலை எதிரே திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் அமைப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான சக்திவேல் அவர்களது ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் ஏழை பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான ரகுபதி அவர்களும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணை செயலாளர் அடைக்கலம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் மஞ்சக்குடி வீரையா, அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் பொன் கணேசன், பொன்துரை, சக்தி ராமசாமி சீனியார் மற்றும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மாரியப்பன், நகர திமுக நிர்வாகி அன்பழகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் இதன் தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஹரி விமலாதிராஜன், அணி நிர்வாகி விமலாதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நசுருதீன், தமிழ்ராசு, மாவட்ட நெசவாளர் அணி பழனி தேவா, நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிராமன், காசிநாதன், யோக சித்ரா, முன்னாள் கவுன்சிலர்கள் சோம ஆறுமுகம், ராமசாமி ஆகியோரும் திமுகவின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த அணி நிர்வாகிகளும் முன்னாள் இந்நாள் வட்டக்கழக செயலாளர்களும் நகர கழக நிர்வாகிகளும் திமுக தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழை பொதுமக்கள் முன்னூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
அண்ணே, அண்ணே, இங்க வாண்ணே, அண்ணே, இங்க வாங்க. ஆ, வாங்கம்மா, வாங்கம்மா. மறைக்காதண்ணே.
மறைச்சிட்டாப்ல.
அண்ணே, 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே.
உட்காருங்க போய்.